ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிவகுமார். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது TEESU TV. நான் அன்னைக்கு வந்து ஆட்டோ ஓட்டு ஓட்ட கற்றுக்க போகிறேன். என்னுடைய நண்பர் வந்து கற்றுக் கொடுக்க போகிறாரு. அவரோட ஆட்டோவில் தான் நான் கற்றுக்கிறேன். வாங்க, ஆட்டோ ஓட்டி பழகலாம்.
ஒன்றும் இல்லை, கஷ்டம் ஒன்றும் ஒன்றுமே கிடையாது.
ஆ,
ஃபஸ்ட்டு சாவியை ஆன் பண்ணுங்க. அங்கே நியூட்ரல் பட்டன் எரியுதான் பார்த்துங்க. நியூட்ரல் என் என்னன்றது நியூட்ரல்.
ஓகே,
இங்கே என்னன்னு போட்டு நியூட்ரல் போட்டால் அது எரியுதான்னு பார்த்துக்கணும்.
தெரியுது.
எரியுதுங்களா?
ஓகே.
இப்போ நீங்கள் வண்டி ஓட்டுறது தயாராகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க, ஆன் பண்ணிட்டீங்க.
ம். ஆ,
இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த லைட், அந்த என்னன்ற லைட் எரியலைன்னா, நியூட்ரல் எரியலைன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது.
ஆ, okay okay okay
ஏன்னா கீரில் இருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் எரிஞ்சதுன்னா லைட் வந்து ஆனில் இருக்கிறனால கீரில் இல்லைன்னு அர்த்தம்.
ஓகே.
இப்போ நீங்கள் பைக் ஓட்டுற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கீர் போடணும்னா என்ன பண்ணுவீங்க, கிளச்சை பிடிச்சி நல்லா அமுங்க.
ம். ஓகே. ஆ,
எப்பவுமே கிளச்சை வந்து ஃபுல்லாக அமுக்கணும்.
ஓகே
ஆஃப் கிளச்சு வச்சுருந்தீங்கன்னா கீரில் அடிபடும்.
ஓகே.
ஃபுல்லாக வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் கீரு மேலே, நம்ம யமகா வண்டி போடுற மாதிரியே தான், ஒரு கீர் மேலே, அடுத்தடுத்த கீர் கீழே, இந்த கான்செப்ட் தான்.
ம். ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் எல் ஆட்டோ எல்லாமே இப்படி தான் வரும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கீரை மேலே தூக்குங்க. தூக்கிட்டிங்கன்னா இப்போ கிளச்சை விட விட ஒரு நூல் இழை மட்டும் நீங்கள் முறுக்கணும்.
ஆ,
வண்டியை லைட்டாக விடுங்க.
ஓகேங்களா?
இந்த சவுண்டு வரும்போது வண்டி அப்படியே கீரை முறுக்குறீங்க. ஓரளவுக்கு நல்லா முறுக்குங்க. போட்டிங்களா?
ம்.
அவ்வளோதான். ரொம்ப நல்லா புஷ்ஷப்பே வேணாம், கஷ்டமே தேவையில்ல.
Okay okay.
போட்டாச்சு.
ம்.
நூறு இலை விடணும், அங்கே முறுக்கணும். முறுக்குங்க. நான் கிளச்சை பிடிச்சிக்கிறேன். நீங்கள் டக்குன்னு கீ முறுக்கிறதை விட்டு செகண்ட் கீரை போட்டுங்க. கீழே இருங்க. அவ்வளோதான், பூந்துச்சு. நேராக பார்த்து அப்படியே ஓட்டுங்க.
ஓகே
பைக் ஓட்டுற மாதிரியே தான் உங்களுக்கு இந்த மாதிரி வளையிறது, ஒரு பக்கமாக வலிக்கும், இந்த பக்கம் வலிச்சுக்கிட்டே போயிடும், முறுக்குங்க முறுக்குங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ஓகே. ஆ, ஓகே ஓகே. ஆ, ஓகே
அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வலிக்காது. மூணு வீலாக இருந்தாலும் கரெக்டாக நேராகவே போகும்.
ஓகே.
உங்களுக்கு எந்த இடத்துல வலிக்கும்னா, ஒரு சில இடத்துல பள்ளம் மேடு பள்ளம் மேடா இருக்கும் பார்த்தீங்களா?
ஆ ஆ,
அப்ப ஒரு பக்கமா பள்ளம் இறங்கிச்சுன்னா அப்பதான் ஒரு பக்கம் உங்களுக்கு வலிக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்பமா தான் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குனீங்கன்னா அப்ப உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வரும், வலிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை தெரியும்.
ஆ, ஓகே.
ஆனா ஓட்டி பழகிட்டீங்கன்னா அது ஒரு பொரு பெருசாவே எனக்கு தெரியாது உங்களுக்கு.
ஆ, Okay okay
இந்த ஒரு பக்கம் வலிச்சின் போது எனக்கு வலிச்சின்னு போயிடுச்சு கீழே விட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்.
okay
அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது ஆட்டோவை பொறுத்த வரையும்.
ஓகே ஓகே
பள்ளம் மேடுல மட்டும் நீங்க பார்த்து ஓட்டணும். அப்பதான் ஏறி இறங்கும் போது வண்டி ஒரு பக்கம் வலிக்கிறதுக்கு உங்களுக்கு வலிக்கிற மாதிரி தெரியும்.
okay oh
அவ்வளவுதான்.
okay okay.
அப்படியே அப்படியே ஓட்டுங்க, அப்படியே திருப்புங்க. பைக் ஓட்டுற மாதிரியே ஓட்டலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாள் நாள் தேவையில்ல. நீங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வண்டியை ஓட்டிட்டீங்கன்னாவே வண்டியை நீங்க ஓட்ட ஆரம்பிச்சிடலாம்.
ஆ, okay okay. இல்லை, நான் தான் இது பண்ணேன்.
அப்பதான் கரெக்டாக உங்களுக்கு போகும்.
ஓகே
நீங்கள் அப்படி போட்டு எட்டு மேல் போடுறா கூட போங்க.
ஓகே.
நல்லா வச்சுக்கோங்க.
பிரேக்கை ஸ்மூத்தாக அமுக்கணும்.
ஆ ஓகே ஓகே
வண்டியை நிப்பாட்டணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, முடிவு நிப்பாட்ட போகிறேன் முடிவு பண்ணிட்டாவே உங்களுடைய மைண்டு அடுத்த மைண்டு கிளச்சை பிடிக்கிறதா தான் இருக்கணும் கண்ட்ரோலு.
ஆ ஆ ஓகே
பிரேக் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கிளச்சும் முக்கியம்.
ஓகே
கிளச்சை பிடிச்சி முப்பாட்ட போகிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா உடனே பிரேக் அமுக்க போயிடணும்.
ஓகே.